Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி, காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் இஞ்சி வந்து நம்மளுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். இஞ்சியை வச்சு சூப்பரான இஞ்சி குழம்பு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சு மூணுலேருந்து நாலு நாளைக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். வெளியிலேயே வச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு நல்லா சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு சான்ஸே இல்லை. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து அப்பளம், வத்தல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இஞ்சி குழம்பு எப்படி பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு கடாயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஏழு எட்டு பல்லு பூண்டை தோல் நீக்கிட்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா வதங்கி வரணும். பூண்டு நல்லா வதங்கினா தான் அதோட ஃப்ளேவர் வந்து குழம்புல நல்லா வரும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை வந்து பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வெங்காயத்தை சேர்க்கும்பொழுது குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா செவர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இந்த குழம்புக்கு இஞ்சியோட தோலை நல்லா சீவிட்டு வாஷ் பண்ணிட்டு கல்லில் போட்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. அரைச்சும் சேர்க்கலாம். அரைச்சா கொஞ்சம் காரமாக இருக்கும். நல்லா தட்டி சேர்த்தாலே போதும். ஒரு தக்காளி பெரிய சைஸ் எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி மசியறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துக்கிட்டு வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை சாம்பார் பொடின்னு சொல்லுவாங்க, இதுல இருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பொடி இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்போட நிறமே நல்லா மாறி இருக்கும். எண்ணெயும் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கும். இது வரைக்கும் கொதிச்சாதான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மேலே நறுக்குன கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. சுட சாதத்தில் இந்த குழம்பை போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்க்கு வந்து அப்பளம், வத்தல் எது வேணும்னாலுமே வச்சு சாப்பிட்லாம். இந்த குழம்பை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றீங்கன்னா மூணுலேருந்து நாலு நாளைக்கு வச்சு தேவைப்படும் போது வெளியில் எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே வெளியில் மட்டுமே வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா டூ டேஸ்க்கு நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இது கெட்டே போகாது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றது டேஸ்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.